இறைவன் இறைவன் பல பதங்களில் சொல்வார்கள். ஆங்கிலத்தில் காட் என்பார்கள், ஆல்மைட்டி என்பார்கள், பரம்பொருள் என்பார்கள். இப்படி பல பெயர்களில் அந்த இறைவனை அழைப்பார்கள். இறைவன் நேரில் வரமாட்டார், ஆனால் தூதுவர்களை அனுப்புவார். அவர்களுக்கு இறை தூதுவர்கள் என்று எழுதி வைத்தார்கள். அதுவும் மத்திய கிழக்கு ஆசியாவில்தான் 2 தூதுவர்களை அனுப்பி வைத்தார். மற்ற எந்த நாடுகளிலும் இறை தூதுவர்கள் அனுப்பவில்லை இறைவன். அது ஒரு விஷயம். இதெல்லாம் எழுதப்பட்டது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புத்தகம் இருக்கிறது, அதில் எழுதப்பட்டுள்ளது. அந்த எழுதப்பட்டது யாரால் எழுதப்பட்டது? இறைவன்தான். ஒருத்தரிடம் சொல்லி அவர் எழுதினார். இறைவன் நேராக வரமாட்டார், அவர் எழுதவும் மாட்டார். சரியா? ஒரே ஒரு வித்தியாசத்தில் ஒன்று சொல்கிறேன். ஒரு திருமண விழா நடக்கிறது. ஆயிரக்கணக்கார் வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் இலை போட்டுவிட்டது, இலை இருக்கிறது, சாப்பிடுங்கள் என்று சொல்கிறார்கள். எல்லாரும் சித்தியும் முத்தியும் பார்க்கிறார்கள். வெறும் இலைதான் இருக்கிறது, எந்த பதார்த்தமும் இல்லை, சாப்பாடு இல்லை, எதுவுமே இல்லையே, எப்படி வெறும் இலையை சாப்பிடுவது, அங்கே எதுவுமே இல்லையே என்கும் பொழுது அந்த வெறும் இலைதான் இறைவன். இறைவன் வெறும் இலைதான். நீங்கள் ஏதாவது போட்டால் அங்கே சாப்பாடு இருக்கும். அதுதான் மதங்கள். சாப்பாட்டில் இருப்பது எல்லாம் மதங்கள் தான். பலவிதமான மதங்கள் அதில் இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு இலையிலும் வெவ்வேறு விதமான உணவு வகைகள் இருக்கும். ஆனால் எல்லோரும் அத்தனையும் சாப்பிட மாட்டார்கள். அவர்களுக்கு எது பிடித்தமோ, விருப்பமானதாக இருக்கிறதோ அதை எடுத்து அவர்கள் சாப்பிடுவார்கள். மற்றவற்றை அவர்கள் ஒதுக்கி விடுவார்கள். சிலர் வைக்கும் பொழுதே என்னை போன்றவர்கள் இது வேண்டாம், அது வேண்டாம், இது போதும் என்று சொல்லிவிடுவோம். பலர் எல்லாவற்றையும் ஒருவரை டேஸ்ட்டு பார்த்து விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, வேஸ்ட்டு பண்ணுவாங்க. இது போலத்தான் வெற்றிலை என்பது ஒரு இறைவன். அதில் பல பதார்த்தங்கள் வைத்திருப்பது நீங்கள் எல்லோரும் சொல்லக்கூடிய நம்பக்கூடிய கடவுள்கள். ஒன்றல்ல இரண்டல்ல. ஏனென்றால் பல மதங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு விதமான கடவுள்கள். ஆனால் இறைவன் ஒருவன்தான். அவர் இறை தூதுவர்தான். இறைவன் நேராக வரமாட்டார். வெறும் இலையை போன்றதுதான். வாழை இலையை வைத்தால் அது எதுவுமே இருக்காது. அது போலத்தான் இறைவன் கண்ணுக்கு தெரிய மாட்டார். ஆனால் இருப்பதாக இலை இருக்கும் அல்லவா? அதுபோல இறைவன் இருக்கிறதாக நீங்கள் இலையை நினைத்து கொள்ள வேண்டும். இது எனது கருத்தாகும். காலையில் என் மனதில் அப்படித்தான் தோன்றியது. எப்படி விளக்குவது என்றால், ஒரு 500 விதமான அல்லது 50 விதமான பதார்த்தங்கள் வைத்தால் சிலவற்றை சிலர் எடுத்துக்கொள்வார்கள், பலர் பலவற்றை எடுத்துக்கொள்வார்கள், எல்லாவற்றையும் யாரும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதுபோலத்தான் மதங்களும். அவர்களுக்கு ஒரு மதத்தை தேர்ந்தெடுத்து கொள்வார்கள், அல்லது 2-3 மதங்களை எடுத்துக்கொள்வார்கள். ஏனென்றால் எம்மதமும் சம்மதமே, எல்லாம் இறைவன் தானே. அப்படிங்கும்பொழுது அது வித்தியாசமே இருக்காது. சர்ச்சுக்கு போகலாம், மசூதிக்கு போகலாம், கோயிலுக்கு போகலாம், அம்மன் கோயிலுக்கு போகலாம், எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். இதுதான் அதுதான் இல்லை. அப்படித்தான் எல்லாம் பதார்த்தங்கள். நான் அப்படித்தான் அதை கருதுகிறேன். எனவே இது ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இது என்னுடைய சிந்தனைகள் தான். இந்த இறைவனை பற்றிய சிந்தனைகள் இதுதான். அடிக்கடி இப்படித்தான் அதை பேச வேண்டியுள்ளது, விளக்க வேண்டியுள்ளது. எனவே அதை நீங்களே யூகித்து கொள்ளலாம். அது உங்கள் விருப்பம். அதில் எனது கருத்து இப்படி, உங்கள் கருத்து எப்படி என்பதை நீங்களே யூகித்து முடிவெடுத்து கொள்ளலாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.